Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த மூன்றாவது மாதம் கர்த்தர் நமக்கு தந்த வாக்குத்தத்தமான வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 49ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். Book of Isaiah chapter 49 verse 16. இதோ என் உள்ளங்கையில் உன்னை வரைந்திருக்கிறேன் என்கிறார். கர்த்தர் நம்மை அவருடைய உள்ளங்கையில் வரைந்திருக்கிறார். இந்த வல்லமையான வசனத்தில் கர்த்தர் தன் பிள்ளைகளுக்கு நித்திய அன்பையும் கருதலையும் உறுதிப்படுத்துகிறார். அவர் நம்மை நினைவு கூர்கிறார் என்பது மட்டுமல்ல, இந்த வசனத்தில் அவர் நம்மை உள்ளங்கையில் வரைந்திருக்கிறார் என்று சொல்லும்போது அவருடைய இருதயத்திலும் மனதிலும் நம்மை நிறுத்தி இருக்கிறார். அவருடைய அன்பு மாயமானதல்ல, தற்காலிகமானதும் அல்ல, மாறாக அவருடைய அன்பு நித்தியமான அன்பு. நாம் அவருடைய உள்ளங்கையில் இருக்கிறோம் என்று உறுதியை அவர் தருகிறார். அப்படி இருக்கும் பொழுது நமக்கு விரோதமாக எவ்வளவு பெரிய போராட்டங்கள் எழும்பினாலும், எத்தனை முறை அவைகள் நம்மை நெருக்கினாலும், அவைகள் நம்மை தொட கர்த்தர் அனுமதிக்க மாட்டார். காரணம், அவருடைய உள்ளங்கையில் நாம் ஆயிருக்கிறோம். நாம் எந்த சூழ்நிலையிலும் கர்த்தருடைய கரங்களில் பாதுகாப்பாய் இருக்கிறோம் என்று நாம் நினைவில் நிறுத்த வேண்டும். இந்த நம்பிக்கை நம்முடைய வாழ்க்கையில் உள்ள ஒவ்வொரு படிகளிலும் ஏறி செல்வதற்கு நம்மை திடப்படுத்தும். அவருடைய உள்ளங்கையில் வரையப்பட்ட நாம் ஒவ்வொருவரும் சோ ஸ்பெஷல், ஒரு யூனிக் பிளான், தனித்துவம் வாய்ந்த சித்தத்தை கர்த்தர் நமக்கென்று வைத்திருக்கிறார். அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருந்து அவருடைய சித்தத்திற்கு நம்மை ஒப்பு கொடுக்கும் போது ஏற்ற வேளையிலே அவர் நம்மை அவருடைய சித்தத்திலே உயர்த்தி வைப்பார். எல்லாவற்றையும் நேர்த்தியாக அதனதின் காலத்தில் அவர் செய்து முடிக்கிறார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். அவராலே ஆகாத காரியம் என்று ஒன்றுமே இல்லை. எந்த தகுதியும் இல்லாத நம்மை அவர் உள்ளங்கையில் வரைந்து வைத்திருக்கிற கிருபைக்காக அவருக்கு ஸ்தோத்திரம், ஸ்துதி பலிகள் செலுத்துவோம், நன்றி செலுத்துவோம். அவர் மீது நம்பிக்கை வைத்து நாம் முன்னேறி செல்வோம். அவர் நம்மை தம்முடைய உள்ளங்கையில் வரைந்திருக்கிறதை உலகம் அறிகிற நாட்கள் வெகு தொலைவில் இல்லை. காரணம், அவர் நம்மை அழைத்திருக்கிறார், அவர் நம்மை உள்ளங்கையில் வரைந்திருக்கிறார், அவர் தமது நீதியின் வலங்கரத்தினால் நம்மை தாங்கி இருக்கிறார்.
இந்த உண்மை இந்த மாதம் முழுவதிலும் நம்முடைய இருதயத்தில் பதிய வைத்து, அவர் என்னை உள்ளங்கையில் வரைந்திருக்கிறார். அவருடைய உள்ளங்கையில் நான் ஆயிருக்கும் பொழுது எந்த விதமான போராட்டங்களும் என்னை தொடுவதில்லை. எந்த சூழ்நிலையிலும் நான் தளர்ந்து போவதில்லை. அவருடைய பாதுகாப்பு, அவருடைய அன்பு, அவருடைய அரவணைப்பு, அவருடைய கரங்களுக்குள் நான் ஆயிருக்கிறேன். ஏற்ற வேளை அவர் என்னை உயர்த்துவார் என்று மனதில் நிச்சயித்துக் கொண்டு இந்த மாதம் முழுவதிலும் கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த வாக்குத்தத்தத்திற்காக, இந்த வாக்குத்தத்த நிவிர்த்தி, இந்த வாக்குத்தத்தத்தின் நிறைவேறுதலை காண கர்த்தர் நம் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்வாராக. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து இந்த நம்பிக்கை, இருதயத்தின் ஆழத்திலிருந்து இந்த விசுவாசம் நமக்குள் வரட்டும். கர்த்தர் இந்த மாதம் முடிவு வரைக்கும் போகாமல் அதற்கு முன்பதாகவே அதி சீக்கிரத்திலே இந்த வாக்குத்தத்த வசனத்தின் நிறைவேறுதலை காண நாம் ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்வாராக. கர்த்தர் தாமே இந்த வார்த்தையினாலே நாம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.